வணக்கம். உற்றார் உறவாயினும் தர்மத்தின் வழியில் நடக்க வேண்டும். ராமரும் சீதாதேவியும் திருமணமாகி இருவருமே ஒருத்தனுக்கு ஒருத்தி என்று வாழ்க்கையை தொடங்கினார்கள். ராமர் உன்னை தவிர எப்பெண்ணையும் நான் மனதால் கூட நினைக்க மாட்டேன் என்ற அறத்துடன் வாழ்ந்து காட்டினார். தசரதர் மன்னர் கைகேயிக்கு கொடுத்த இரு வரங்களையும் நிலைநாட்டி தன் பிள்ளைகளை வனவாசம் அனுப்பி வைத்தார். அதை கண்ட கோசலையும் கைகேயியும் தன் கணவர் கொடுத்த வரத்தை நிலைநாட்டி அறத்தின் வழியே நடந்தனர்கள். ராவணன் தம்பி விபீஷணன். விபீஷணன் தன் அண்ணனிடம், சீதா பிராட்டியை இங்கே கொண்டு வைப்பது சரியல்ல அண்ணா, கொண்டு போய் விட்டு விடுங்கள் என்று எவ்வளவோ சொன்னார். அவர் சொன்னதை பொருட்படுத்தாமல் விபீஷணனை நாடு கடத்தி வைத்தனர்கள். நாடு கடத்தி வைத்த பின் ராமருக்கும் ராவணனுக்கும் போர் தொடங்கியது. இவர்களில் போர் தொடங்கி ராவணன் இறந்து விட்டார். விபீஷணனை அழைத்து இலங்கைக்கு மன்னராக ஆட்சி புரிந்தார். இதுபோல் தன் அண்ணனை இறந்தவுடன் விபீஷணனை வரவழைத்து இலங்கைக்கு மன்னராக ஆக்கினார். ஆதலால் தர்மத்தின் வழியில் அனைவரும் நடக்க வேண்டும். நன்றி.